கள்ளக்குறிச்சியில் அது எதிர்பார்க்க விதமான ஒரு அபரிவிதமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கள்ளசார் குடிச்சிருக்காங்க. இதில் வந்து முப்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு நம்ம தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவங்களுக்கு வந்து அவனோட குடும்பத்தினருக்கு வந்து ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி நேரடியாகவே வந்து தமிழக அரசை வந்து கண்டிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து ஏற்கனவே போன வருடமும் நடந்திருக்கு. அதுலேருந்தே நாம் இன்னும் மீளலை. ஆனால் திருப்பியும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கான ஆக்ஷனை வந்து நீங்கள் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் கேள்விப்பட்டதை வந்து தளபதி வந்து உடனடியாக கிளம்பி போய் க- கள்ளக்குறிச்சி மக்களை வந்து நேரடியாகவே சந்திச்சிருக்காரு. இந்த கள்ள சாராயத்தால் பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்த்து ஆறுதலும் கூறியிருக்காரு. இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டு செய்தியாளர்களை சந்தித்து பேசுவார் அப்படிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது முன்னாடி வரைக்கும் அவர் வந்து ஆன்லைனில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார், ஆன்லைனில் தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேலி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தளபதி வந்து இப்போ களத்தில் வந்து இறங்கியிருக்காரு. ஸோ மக்களை நேரடியாக சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தளபதி கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிறத வந்து இப்போ காமிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் கேலி கிண்டல் பண்ணவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்க விரும்புறது என்னென்னா, தளபதி இதுக்கு முன்னாடியும் எல்லா பிரச்சனைக்குமே நேரடியாக போய் மக்களை சந்திச்சிருக்காரு. எல்லா இடத்துலையுமே களத்தில் இறங்கி நேராகவே பார்த்துருக்காரு. ஸோ அது மக்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.